என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். தமிழக முதலமைச்சர் பற்றிய சில மர்மங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக விலக ஆரம்பித்திருக்கிறது. ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்று சொல்லப்படுகின்ற டாக்டர் காந்தராஜ் அவர்கள் ஒரு தனியார் வலைதளத்திற்கு அவர் ஒரு பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியில முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நாற்பது ஆண்டுகளாக இரத்த புற்றுநோய் இருக்கிறது. இந்தியாவிலேயே நாற்பது ஆண்டுகளாக இரத்த புற்றுநோயோடு தொடர்ந்து ஒரு மனிதன் போராடி கொண்டு அரசியல் களத்தில் தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற தலைவர் வந்துட்டு மு க ஸ்டாலின் அப்படின்னு பகிரங்கமா வெளியிட்டு இருக்கிறார். நாம் ஏன் இந்த செய்தியை பேச வேண்டும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இப்பொழுது ஒரு நான்கு நாட்களாக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற செய்தி, உதயநிதி துணை முதலமைச்சராக பதவி ஏற்க இருக்கிறார். ஏன் உதயநிதி துணை முதலமைச்சராக பதவி ஏற்க வேண்டிய அவசியம் இப்பொழுது ஏற்பட்டது? இது மக்களுடைய கேள்வி. ஆனால் துணை முதலமைச்சராக உதயநிதிக்கு பதவி கொடுத்துவிட்டு இவர் வந்து அமெரிக்காவிற்கும் ஸ்பெயின் நாட்டிற்கும் சுற்றுலா போகிறார். எதற்கு சுற்றுலா அப்படின்னு கேட்டா, அவர் வந்துட்டு அங்க இருக்கிற தொழில் முதலீட்டாளர்களை அவர் வந்துட்டு அங்க போயிட்டு ஸ்பெயின்லயும் அமெரிக்காவிலையும் போட்டு தொழில் முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக போறார் அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. இன்றைய சூழ்நிலையில ஸ்பெயின் அப்படிங்கிற ஒரு நாடு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து கொரோனா தொற்றுல சிக்கி அந்த நாடு பெரும் கடன்கார நாடாக மாறி இருக்கிறது ஸ்பெயின். நாம் இந்த விஷயத்தை நல்லா யோசிக்கிறோம் அன்பு உறவுகளே. ஸ்பெயின் என்ற ஒரு நாடு கொரோனா தொற்றுல சிக்கி மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கின்ற ஒரு நாடு ஸ்பெயின். அந்த நாட்டுக்கு போயிட்டு தொழில் முதலீட்டாளர்களை வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு ஈர்க்க போறாராம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின். இப்படி இப்படியெல்லாம் ஒரு கட்டுக்கதைய திமுகவின் ஊபிசுங்க அடிவருடிங்க திமுகவின் இந்த ஐடி விங்கு ஊதிட்டு இருக்கு. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் ஸ்பெயின் நாட்டிற்கோ அமெரிக்காவிற்கோ செல்ல இருப்பதின் நோக்கம், அவருக்கு வந்து உடல் ரீதியாக உயர்தர மருத்துவம் தேவைப்படுகிறது. அதற்காக பத்து நாட்களோ இல்லை அதற்கு மேற்பட்ட நாட்களோ ஸ்பெயின்லேயோ அமெரிக்காவிலேயோ இவர் சிகிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால் சிகிச்சைக்காக ஸ்பெயினுக்கும் அமெரிக்காவிற்கும் செல்லுகிறார் ஸ்டாலின். இந்த செய்தியை நான் வெளியிடவில்லை, என்னை போன்று பல பத்திரிகையாளர்கள் பகிரங்கமாக செய்தி வெளியிட்டு இருக்கிறார்கள்.
ஆனால் மு க ஸ்டாலின் துணை முதலமைச்சர் பதவியை உதயநிதியிடம் கொடுத்து விட்டுதான் ஸ்பெயினுக்கோ அமெரிக்காவிற்கோ செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் திமுக அமைச்சரவையில பல முன்னோடிகள் இருக்கிறார்கள், பல மூத்த அமைச்சர்கள் இருக்கிறார்கள். திமுகவிற்காக செருப்பாக தேய்ந்து போன பல முன்னோடி அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இல்லாத அனுபவம் உதயநிதிக்கு என்ன இருக்க போகிறது? ஆனால் உதயநிதியிடம் துணை முதலமைச்சர் பொறுப்பை கொடுக்க வேண்டிய அவசியம் ஸ்டாலினுக்கு எங்கிருந்து வந்தது? இதையெல்லாம் நான் கேட்கல, மக்கள் கேட்கிறார்கள். மக்களின் குரலாக நான் உங்களிடம் சொல்லுகிறேன். சாமானிய மக்கள் சிந்திக்க வேண்டிய விடயம் இது. இன்று இருக்கின்ற அமைச்சரவையில் முதன்முறையாக சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றவர் உதயநிதி ஸ்டாலின். முதன்முறையாக வெற்றி பெற்று முதல் முறையாக அமைச்சராகிவிட்டார். அமைச்சரான அடுத்த ஒரு ஆண்டில் அவர் துணை முதலமைச்சர் ஆகிறார் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்ட திமுகவிற்கு வாழையடி வாழையாக எத்தனை குடும்பங்கள் திமுகவால் சீரழிந்து போனது என்பது வரலாற்றை புரட்டி பார்க்கிறவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஓட்டு போட்டுட்டு வரலாற்று உண்மைகளை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்ற நம்மை போன்றவர்களை கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு வசைபாடி விட்டு போவது மட்டும் அரசியலாகாது. தமிழ்நாட்டில் திமுகவால் சீரழிந்து போன எத்தனையோ குடும்பங்கள், திமுகவை நம்பி ஏமாந்து போன எத்தனையோ அரசியல் முன்னோடிகள், அவர்களுக்கெல்லாம் இல்லாத முன்னுரிமை உதயநிதி ஸ்டாலினுக்கு எப்படி வந்தது? மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம் போகட்டும் வேண்டாம் என்று சொல்லவில்லை. அவர் வெளிநாட்டில் போய் சிகிச்சை எடுத்துக் கொள்ளத்தான் இப்பொழுது போகிறார். அதை ஏன் பகிரங்கமாக சொல்லிவிட்டு போக வேண்டியதுதானே? வெளிநாட்டிற்கு சிகிச்சை எடுத்துக் கொள்வதற்குத்தான் மு க ஸ்டாலின் போகிறார். அதை ஏன் பகிரங்கமாக உடல் ரீதியாக எனக்கு சில பிரச்சனைகள் இருக்கிறது, அதற்கு சிகிச்சை பெற்றுக் கொள்வதற்கு நான் ஸ்பெயின் செல்லுகிறேன், இல்லை அமெரிக்கா செல்லுகிறேன், இதை பகிரங்கமாக மாநிலத்தின் மக்களுக்கு அறிவித்து விட்டு செல்ல வேண்டியதுதானே முதலமைச்சர்? ஏன் பொய்யான தகவலை மக்களுக்கு சொல்லிவிட்டு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு பயணப்பட வேண்டும்? உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி பிரமாணம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. காரணம் என்ன? ஸ்டாலின் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பதால் அவரால் வந்து தொடர்ந்து பணி செய்ய முடியவில்லை. அதனால் அவர் தொடர்ந்து உடல் சோர்வு அவருக்கு இருப்பதாகவே சொல்லப்படுகிறது நாம் அறிந்த வரையில். தொடர்ந்து அவருக்கு உடல் சோர்வு இருப்பதால் தான் சில முக்கியமான விஷயங்களில் அவரால் கலந்து கொள்ள முடியவில்லை என்று சொல்லப்படுகிறது. கேலோ விளையாட்டை துவங்கி வைப்பதற்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தமிழக முதலமைச்சர் சென்று அழைக்கல.
விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கின்ற உதயநிதி சென்று அழைக்கிறார். ஏனென்றால் முதலமைச்சர் அவர்களுக்கு உடல் ரீதியாக இருக்கின்ற பிரச்சனைகள் காரணமாக அவரால் வெளியே சுற்ற முடியவில்லை. அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பயன்படுத்திக் கொள்ளுகிறார், தவறில்லை. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் அவருக்கு இருக்கின்ற பிரச்சனையை, உண்மையை வெளியிட வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் தனி நபர் அல்ல, ஒரு எட்டு கோடி மக்களை கொண்ட ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர். உங்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை வெளிப்படையாக மக்களுக்கு அறிவிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன் நாம் இதை சொல்லுகிறோம் என்றால், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் அப்போலோ மருத்துவமனையிலே படுத்துக் கொண்ட போது முதலமைச்சர் பேசிய பேச்சுக்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. அது தவறென்றும் நாம் சொல்லவில்லை. அதே தவறை தானே நீங்களும் செய்கிறீர்கள். உங்களுக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? ஜெயலலிதா அவர்களின் மரணத்தில் மர்மம் இருக்கிறது என்று நீங்கள் ஆட்சியை பிடிக்கும் வரை பேசிக் கொண்டிருந்தீர்கள். திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் ஜெயலலிதா மர்ம மரணத்தில் இருக்கின்ற உண்மைகள் அத்தனையும் வெளிக்கொண்டு வரப்படும் என்று சொன்னீர்கள். செய்தீர்களா? ஜெயலலிதாவின் இறப்பில் இருக்கின்ற அத்தனை மர்மங்களும் விளக்கப்படும் என்று சொன்னீர்கள். விளக்கினீர்களா? ஜெயலலிதாவின் மரணத்தில் மர்மம் இருக்கிறது என்று வார்த்தைக்கு வார்த்தை நீங்கள் ஒவ்வொரு முறையும் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசினீர்கள். மர்மம் இருக்கிறது என்று நீங்கள் தானே சொன்னீர்கள். அந்த மர்மத்தை இரண்டரை ஆண்டுகள் முடிந்து விட்டது. நீங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து அந்த மர்மத்தை மக்களுக்கு விளக்கி சொன்னீர்களா? அந்த இறப்பில் இருந்த மர்மத்தை மக்கள் முன் வெளிச்சம் போட்டு காட்டினீர்களா? அப்படி என்றால் நீங்கள் பேசியது பொய்தானே. ஜெயலலிதாவின் மரணத்தை அரசியலுக்காகத்தானே நீங்கள் பயன்படுத்தி இருக்கிறீர்கள். அப்படித்தானே மக்கள் எண்ணுவார்கள். ஏனென்றால் ஜெயலலிதாவின் மரணத்தில் மர்மம் இருக்கிறது என்பதற்காகத்தான் ஆறுமுகசாமி ஆணையமே அமைக்கப்பட்டது. ஆனால் அந்த ஆறுமுகசாமி ஆணையத்தின் தகவல் என்ன ஆயிற்று என்பது இதுவரைக்கும் தெரியல. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனிப்பட்ட மனிதர் அல்ல. அந்த எட்டு கோடி மக்களின் முதன்மை பொறுப்பில் இன்று மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் தமிழ்நாட்டில். அந்த எட்டு கோடி மக்களின் தலைவனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அது வெளிப்படையாக மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது அரசின் கடமை. இதைத்தான் மக்கள் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று கேட்கிறார்கள். வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி ஸ்பெயினுக்கு பயணமாக இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது ஸ்டாலின் அவர்கள். அதற்குள்ளாக உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்குவதற்கான வேலைகள் இங்கு நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தகவல்கள் குறைந்தது ஒரு வார காலமாக பரபரப்பாக வைரலாகி கொண்டிருக்கிறது மக்கள் மத்தியில். இப்பொழுது இரண்டு நாட்களாக இன்னொரு பெரிய பிரச்சனை திமுகவிற்குள்ளே வெடித்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, திமுக அமைச்சரவையில் இருக்கின்ற மூத்த அமைச்சர்கள் எல்லாம் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சியை விட்டு வெளியேறுவதாக ஒரு திட்டம் வகுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது எந்த அளவிற்கு சாத்தியப்படும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். மானமோ மரியாதையோ தன்மானமோ சுயமரியாதையோ இது எதுவுமே இல்லாத ஒரு மனிதன் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் உதயநிதி அமைச்சரவையில் அவர்களுக்கு கீழே கூட அவர்களால் வேலை செய்ய முடியும். நான் இப்பொழுது மேற்கோள் காட்டிய அத்தனையும் ஒரு மனிதனுக்கு இருக்கிறது என்றால் அவர்கள் உதயநிதிக்கு கீழே பணியாற்றுவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. துரைமுருகனை போன்றவர்களோ, கே என் நேருவை போன்றவர்களோ, எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தை போன்றவர்களோ, அமைச்சர் முத்துசாமியை போன்றவர்களோ, இப்படி இருக்கின்ற இந்த senior K N Nehru K N நேருவை போன்றவர்களோ, இவர்களெல்லாம் உதயநிதிக்கு கீழே பணி செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்றால் நான் மேற்கோள் காட்டிய அத்தனையும் இவர்களுக்கு இல்லை என்றுதான் பொருள். ஆனால் இவர்களுக்கெல்லாம் இது இருக்கிறது என்றால் கண்டிப்பாக திமுக சுக்கு நூறாக உடையும். கலைஞருக்கு கீழே அமைச்சராக பணியாற்றியவர்கள் ஸ்டாலினுக்கு கீழே அமைச்சராக பணியாற்றுகிறார்கள், தவறில்லை. காரணம் என்ன அப்படின்னா, எல்லோருமே இவர்கள் சம வயதுடையவர்கள் தான், ஒரு சமமான அனுபவம் கொண்டவர்கள் தான். ஆனால் உதயநிதிக்கு அந்த அனுபவம் உண்டா? ஆனால் உதயநிதியை இவர்களோடு ஒப்பிட முடியுமா? நீங்கள் வெளிநாடு செல்லுகிறீர்கள் என்றால் முதலமைச்சர் பொறுப்பை இன்னொருவரிடம் ஒப்படைத்து விட்டு செல்ல வேண்டும் என்றால், அல்லது உங்களால் அதை கவனித்துக் கொள்ள முடியவில்லை, உடல் ரீதியாக உங்களுக்கு பாதிப்பு இருக்கிறது என்றால், துணை முதலமைச்சராக தமிழக அமைச்சரவையில் இருக்கின்ற ஒரு சீனியர் அமைச்சருக்கு அந்த பொறுப்பை கொடுக்கலாம். ஏனென்றால் அவர்களுக்கு இருக்கின்ற அனுபவத்தை கொண்டு அவர்கள் முதலமைச்சர் பதவியை கவனித்துக் கொள்ள முடியும். உதயநிதி ஸ்டாலினுக்கு அது எதுனா இருக்குமா? பத்து சினிமா படத்துல பத்து ஹீரோயினி கூட டான்ஸ் போட்டிருக்கார். இந்த ஒரு தகுதியை வைத்துக் கொண்டு தமிழகத்தின் துணை முதலமைச்சர் பதவியை ஆளுமை கொள்ளுகின்ற அளவிற்கு அனுபவத்தில் உயர்ந்தவரா உதயநிதி? இதையெல்லாம் கூட நான் கேட்கலங்க, மக்களுடைய கேள்வி, சாமானிய மக்களின் குரல் இது. திமுக என்ற இயக்கத்தின் மீது நமக்கு பல கருத்து முரண்கள் இருக்கிறது, அது வேறு. ஆனால் திமுக உருவானதின் வரலாற்றை நாம் அவ்வளவு எளிதில் கடந்துவிட முடியாது. சமூக நீதிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் அது. சமூக நீதியை எந்த அளவிற்கு பேச்சளவில் வைத்துக் கொண்டு செயலளவில் அவர்கள் காலில் போட்டு மிதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது தமிழகத்தில் பல ஆண்டுகளாக சமூக நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்ற பெரும் தலைவர்களுக்கு தெரியும் திமுகவின் சமூக நீதி நிலைப்பாடு. அப்படி ஒரு காலத்தில் சமூக நீதிக்காக உருவாக்கப்பட்ட திமுக இன்று தமிழகத்தின் முதல்வராகின்ற வாய்ப்பு கோபாலபுரத்தில் பிறந்திருந்தால் போதும் அவருக்கு கிடைக்கும் என்றால், இது மக்களாட்சி இல்லை, இது ஜனநாயக நாடு இல்லை, இது மன்னர் ஆட்சி, இது குடும்ப ஆட்சி. அதுதான் உண்மை. ஒருவேளை உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி போகும் என்றால் திமுகவின் கடைசி அத்தியாயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு முடியும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.